சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சசிகலா அவர்கள் இணைய உள்ளார். அதாவது இத்தனை வருடங்களாக அதிமுகவிற்கும் சசிகலாவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களே தற்பொழுது இறுதியாக சட்டசபை தேர்தலில் வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வத்தை விட சசிகலா அவர்களையாவது கட்சியில் இணைத்துக் கொள்வோம் என்ற முடிவிற்கு வந்துவிட்டார். ஏனென்றால் சசிகலா அவர்களுக்கு பின்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்களும் படைபலமும் பணபலமும் இருப்பதன் காரணமாக சசிகலா அவர்களது ஆதரவு தேவை. மேலும் சசிகலா அவர்களுக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தொகுதியான ஆர்கே நகர் தொகுதிகளை வழங்கிவிடலாம் என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்துள்ளார். கட்சி வெற்றியடைந்ததற்கு பிறகு, கூட்டணி வெற்றியடைந்ததற்கு பிறகு யார் முதல்வர் வேட்பாளர் என்பதை அடுத்து பார்த்து கொள்ளலாம். தற்பொழுது கட்சி வெற்றியடைவதற்காக ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்பதை சசிகலா அவர்களிடம் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் தூது வழங்கப்பட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தூது அனுப்பியுள்ளார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சசிகலா அவர்கள் கூறுவது ஒன்றே ஒன்றுதான், நான் எடப்பாடியே வெறுக்கிறேன், அது உண்மைதான். அதைவிட அதிமுக வெற்றியடைய வேண்டும், அதற்கு அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும். எனக்கு முக்கிய பதவி கொடுப்பதை விட அதிமுக வெல்வதுதான் எனக்கு தேவை என்றும் சசிகலா அவர்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாகவே தெரிவித்திருந்தார். இதனை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு சில வாரங்களில் சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை சசிகலா அவர்கள்தான் முதல்வராக தேர்வு செய்தார். கூட்டத்தில் ஒருவராக இருந்த எடப்பாடியே மக்கள் மத்தியில் தமிழக மக்கள் பெயர் சொல்லும் அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கிறார் என்றால் அதற்கு சசிகலா மட்டும்தான் காரணம் என்பதை எடப்பாடியே மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு சசிகலா அவர்களது ஆதரவுகள் இல்லாமல் அதிமுக வெற்றியடைவது கடினம் என்பது எடப்பாடிக்கே நன்றாகவே தெரியும். மக்களவைத் தேர்தலில் என்ன நடந்தது? சசிகலாவிற்கு பின்னால் ஆதரவாளர்கள் இருந்து சசிகலா அவர்கள் மக்களவைத் தேர்தலில் யாரும் எடப்பாடிக்கு பின்னால் பயணிக்க வேண்டாம் என்பதை தெரிவித்ததன் காரணமாகத்தான் பல இடங்களில் அதிமுக தோல்வியை தழுவியது. அதேபோல் சட்டசபை தேர்தலிலும் அதிமுக தோல்வியை தழுவும் என்ற காரணத்தினால்தான் சசிகலா அவர்களை அதிமுகவில் இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தூது அனுப்பியுள்ளார். ஆனால் சில கண்டிஷன்கள் சசிகலா அவர்கள் முன்வைத்துள்ளார். அதற்கு அதிமுகவின் தலைமை முடிவு எடுத்தால் நிச்சயமாக சசிகலா அவர்கள் அதிமுக தலைமை பொறுப்பை ஏற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றியடைவதற்கு வழிவகுப்பார் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவில் சசிகலா வரலாமா வேண்டாமா என்பதை கூறுங்கள்.